ஸ்ரீலங்காவின் அரசியலமைப்பு பேரவை இன்று கூட உள்ளது. இந்த பேரவையின் கூட்டத்தில் புதிய காவல்துறை மா அதிபருக்கு அங்கீகாரம் வழங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற சபாநாயகர் கலாநிதி ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் இன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு அரசியல் அமைப்பு பேரவை கூட உள்ளது. இந்த கூட்டத்தில் காவல்துறை மா அதிபர் நியமனம் தொடர்பான முன்மொழிவு குறித்து கவனம் செலுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் நாடாளுமன்ற தீர்மானத்தின் மூலம் பதவி நீக்கம் செய்யப்பட்டதை தொடர்ந்து காவல்துறை மா அதிபர் பதவிக்கு வெற்றிடம் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி anura kumara dissanayake இந்த பதவிக்கான நபரை அரசியலமைப்பு பேரவையின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிப்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. புதிய காவல்துறை மா அதிபரை நியமிப்பது குறித்து அரசியலமைப்பு பேரவை இறுதி முடிவை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகின்றது என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் தேசிய காவல்துறை ஆணைக்குழுவின் உறுப்பினர் பதவியில் இருந்து ரோகண ஏக்கநாயக்க பதவி விலகியுள்ளார். இதன் காரணமாக தேசிய காவல்துறை ஆணைக்குழுவில் தற்போது இரண்டு உறுப்பினர்களுக்கான பதவி வெற்றிடங்கள் உள்ளதாக ஆணைக்குழுவின் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார்.